ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், வீடு வீடா பேப்பர் போட்டு ஒருத்தர் படிச்சாரு தெரியுமா? எட்டு ரூபா ஃபீஸ் கட்ட முடியாம அண்ணன் தேர்ந்து தினமணி பேப்பரை போட்டு படிச்சு, மறந்துடாதீங்க, இந்த தேசத்துக்கே ஜனாதிபதி ஆனாரு. அந்த கலாமுக்கு இந்தியாவே சலாம் போட்டது. மூணு பெட்டியோட போயிட்டு ரெண்டு பெட்டியோட வந்த ஒரே ஜனாதிபதி அவர்தான். அவரை ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் உண்டு, மறந்துடாதீங்க. ஆனா அந்த ஜனாதிபதியை மீண்டும் ஜனாதிபதியாக வராம பார்த்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. இப்ப முடிவு பண்ணுங்க, இந்த தேசத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு, என்ன சார் கிளம்பிட்டீங்க, முடிச்சிருவேன். அவர் சொல்றாரு முடிப்பேன் முடிப்பேன்னு கிழிப்ப. நான் உண்மையா சொல்றேன், இங்க ஒன்னும் சினிமா நடிகர் நடிகைகள் இல்ல. மத்த இது மாதிரி மாநாடு நடத்தும் போது, இளைஞர் அணி மாநாடு போது வாசல்ல டான்ஸ் ஆடல, அறத்துக்காக ரெண்டரை மணி நேரம் உட்கார்ந்து இருக்க கூட்டம் எதுன்னா பிஜேபி கூட்டம். இங்க தர்மம், ஒழுக்கம், அறம் இருக்கு. என்கிட்ட கேட்டாங்க பல நண்பர்கள், இப்படி பேசி பேசியே சாக போறியேன்னு. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், இந்த தமிழ்நாட்டுக்காக பேசி பேசி செத்தாரு ஜீவா. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட்காரன் கோடி கோடியா வச்சிருக்காண்டா. ஜீவாவுடைய பேர் வரலாறுல இருக்கு. நாளைக்கு நானே இந்த மண்ணை விட்டு போனாலும் ஏ இந்த மணிகண்ட மான உள்ள ஒரு மனிதருக்காக கூவி செத்தான் தான் சொல்லுவான், கூவி செத்தான் தான் சொல்லுவான். மறந்துடாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உணர்ச்சி கலப்படத்துக்கு சொல்லல. ஓட்டு பெட்டியில போய் குப்புறப்படுத்திட்டு வரக்கூடாது, குத்து குத்துன்னு குத்தணும். தாமரை மலர்ந்தே தீரும்னு எங்க தமிழிசை அக்கா சொன்னாங்கல்ல, முப்பத்தி ஒன்பது இடத்துலயும் நீங்க செய்யறது தான் அண்ணாமலைக்கு செய்யற மரியாதை, அவர் உழைப்புக்கு செய்யற மரியாதை, செல்லிக்கு செய்யற மரியாதை, மோடிக்கு செய்யற நன்றி கடன். சார் விட்டுருங்க சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். முர்முன்னு ஒரு அம்மாவை பாராளுமன்ற கட்டடத்துக்கு துறக்க கூப்பிடலன்னு பேசுனீங்கல்ல, முர்முவுக்கு எதிர்த்து ஏன் ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போட்டீங்க? ஏன்னா ஒரு ஆதி திராவிட பழங்குடியின மலை வாழ் மக்கள் நாட்டினுடைய முதன்மை இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிற இயக்கம் தான் திராவிட இயக்கம். நான் சேலஞ்சு பண்றேன், செல்லி சாருடைய இந்த கூட்டத்திலிருந்து என்னைக்காவது திராவிட கட்சிகளுக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, நெஞ்சில நெஞ்சுரம் இருந்தா, உங்க இயக்கத்துக்கு தலைவரா ஒரு ஆதி திராவிடரை, ஒரு பழங்குடியினரை, ஒரு மலைவாழ் மக்களை கொண்டு வாடா பார்க்கலாம். அப்ப நீங்க கேட்கலாம், நீங்க செஞ்சீங்களான்னு.
மறந்துடாதீங்க. எல் முருகன் அண்ணன் பேசும் போதெல்லாம் சொல்லுவாரு, ஒரு கிராமத்துல சாதாரண குடும்பத்துல பிறந்த என்ன ஒரு பெரிய கட்சிக்கு மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தது மோடிஜி, அமித்ஷாஜி. மறந்துடாதீங்க, மத்திய அமைச்சராக்கியது மோடிஜி, அமித்ஷாஜி. இதை விட எங்க இனத்துக்கு எவனும் செய்ய மாட்டான்னு சொன்னது. அப்ப நீங்க ஓட்டு பெட்டிக்கு போகும்போது ஆதி திராவிட பழங்குடியின மக்கள் யோசிக்கணும். பேசி பேசி நம்மளை கெடுத்தாங்களே, ஓடாத தண்டவாளத்துல தலை வச்சு படுக்க வச்சாங்களே, தீ குளிக்க வச்சாங்களே, அவங்க மட்டும் கோடியில இருக்காங்களே, நீங்க எதுக்காகவும் வேண்டாம் சார். பார்த்தசாரதி கோவிலுக்கு போறீங்கல்ல, நீங்க பெண்கள் விளக்கு பூஜை எப்படி பண்ணுவீங்க எனக்கு தெரியும், நான் பார்த்திருக்கேன். கபாலி கோவிலுக்கு பிரதோஷத்துக்கு போவோம். ஒரு மாமியை நான் பார்க்கிறேன், நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்ன மூணு மாசமா அப்படியே சொன்னான். மாமி சாமி இங்க இருக்குன்னு, மாமா வாங்கி கொடுத்த செருப்பு அங்கதான் இருக்குன்னா. அதுக்கு பக்கத்து மாமி சொன்னா அது தெரிஞ்சுதான் நான் பையில போட்டு கையிலேயே எடுத்துட்டு வந்துட்டேன். பார்த்தசாரதி கோவில் போறோம், பட்டாச்சாரியார் கேட்பாரு குலம் என்ன கோத்திரம் என்னன்னு. பக்கத்துல ஒய்ஃப கேட்போம், அங்க இங்கேயும் நடுங்குவோம். விளக்கு பூஜை எப்படி நடக்கும்? பெண்கள் கோச்சுக்காதீங்க, என் வீட்லயும் நடக்கும். பெரிய ஜமக்காலம், பட்டு புடவை, கை நிறைய நகைய வெளியில போட்டுட்டு அங்கிருந்து சிவாச்சாரியார் சொல்வார், சிவாய நம, சிவசக்திய நம, இச்சா. ஏண்டி அலமேலு உனக்கு தெரியுமோ, போன தடவை எழுநூறு ரூபாய் கொடுத்தோம், லட்டு பெருசா கொடுத்தான், இப்ப ஐயர் குடுமி மாதிரி இத்தனை உண்டு இருக்கு. சிவாய நம, சிவசக்தியே நம, இச்சா சக்தியே நம. ஏண்டி டிபன் பாக்ஸ் சில்வர்ல கொடுத்தான், இந்த தடவை வெடியா மூஞ்சிக்கார பிளாஸ்டிக்ல கொடுத்திருக்கான். எங்க கோவிலுக்குள்ள நம்ம மனசு அலைப்பாயும். ராம் ஜென்ம பூமியில ராமர் கோயில் கட்டிய போது ஒன்பது நாள் விரதம் இருந்து வெறும் தண்ணிய குடிச்சிட்டு பத்தாதியா அந்த கை தட்டு என் தேசத்துக்கு உழைக்கிறாயா, எரியுதியா வயிறு. கல்யாண மாப்பிள அஞ்சு நிமிஷம் உட்காருவானா, புது பொண்ணுதான், அவனை பாரு இவனை பாருவான். அந்த தர்ப புல்ல போட்டு அப்படி உட்கார்ந்தாயா. நான் தான் லைவ் பண்ணேன். இரண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிஷம் எதை பத்தியும் யோசிக்கல, ராம் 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 ராம். ஆனா திராவிடத்துக்கு பிடிக்காது. ஏன்னா ராமருக்கு ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல். ஒழுக்கமானவங்களுக்கு கோவில் கட்டினா பிடிக்காத கட்சி வேணுமா, ஒழுக்கமான ராமருக்கு கோயில் கட்டின பிஜேபி வேணுமான்னு நீங்க முடிவு பண்ணுங்க. எரியுது எரியுது வயிறு. நம்ம வீட்டுல செய்வோமா?
இரண்டரை மணி நேரம் அப்படி உட்கார்ந்துருக்கா சார் பவித்திரமா. ஒன்பது நாள் வெறும் தண்ணி குடிச்சிட்டு வாழ்றான். இன்னுமா அந்த மனுஷனுக்கு இன்னுமா புகழ் வேணுமா? உலக நாட்டுக்கு எல்லாம் பயணம் பண்ற கடவுள் போட்ட பிச்சை. எல்லா தலைவரும் மோடியை பார்த்து பயப்படுறான் சார். இந்தியா வல்லரசு ஆக போதுங்கிறான். அமெரிக்காக்காரன் சொல்றான் எங்களை நாய் மாதிரி நடத்துவான். இப்ப நாங்க மோடி இந்தியான்னு சொல்லும் போது அப்படி ராஜ மரியாதை கொடுக்கிறாங்கிறான். சத்தியம் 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 சார். அதை விட என்ன பேச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம்ல. ஆமா, நேரா ஆஸ்பத்திரிக்கு போவோம். எல்லாம் குப்புறப்படுத்தி கேளுங்க. ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன். என்ன முடியல, அவ்வளவு ஏமாத்திருக்கான். நான் பேசுறேன், நீங்க தண்ணி குடிங்க. அடாடா, அவ்வளவுதான் சார். இல்ல இல்ல நீங்க குடிங்க. அது என் ஜாதகமே அப்படித்தான். நேற்றுக்கு லயன்ஸ் கிளப்ல பத்து பேர் பேசினாங்க, சும்மா இருந்தாங்க. கரெக்டா நான் மேடைக்கு வரேன், ஆயிரம் பேருக்கும் சூப்பு கொடுத்துட்டாங்க. நான் நற்றிணை படித்தாயாங்கிறேன், குறுந்தொகை வாசித்தாயா. அதுல முதல் ஆளு ம் ம் அப்படிங்கிறான். அவன் சூப்பரானா என்னை பேச சொல்றானே தெரியல எனக்கு. குடிங்கய்யா குடிங்கய்யா குடிங்கய்யா. வாழ்க்கையில ஒரு ஜோசியர் விழுந்து சிரிச்சே இன்னைக்கு தான் பாக்குறேன். சந்தோஷம் சார். ஒன்னும் கொண்டு போக போறதில்ல. கொரோனா வந்த போது அருணா கயிறு அத்துட்டு விட்டான்ல. இன்னைக்கு நான் சொல்றேன் சார், மோடி மட்டும் பிரதமரா இந்தியால கொரோனா வந்த போது இல்லைன்னா பஸ்பமாயிருக்கும், பஸ்பமாயிருக்கும். இன்னைக்கு இலங்கை பிச்சை எடுக்கிறான், பங்களாதேஷ் இல்ல, பாகிஸ்தான் சாவுதான். இன்னைக்கு இந்தியா எப்படி கட்டமைப்போட இருக்குன்னா உயிரை கொடுக்கிறான் சார். கை தட்டாதீங்க, விளக்கேத்துனா கிண்டல். ஏ உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி ஆறுமுகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விடமாட்டேன் விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். எரியுதுடா உடம்பு, உடம்பு எரியுது. இப்பதான் ஆடிட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனா எனக்கும் குடும்பம் இருக்கு, நானும் சாப்பிடணும், நானும் கார்ல போகணும். நம்ம என்ன இனோவாவை கொடுத்துட்டு வாங்குற கட்சியா? அதுக்கு மேல இந்த சுகி சிவம், அவர் திருவிக்காவா சுபவி பெரியாராம், அவர் விவேகானந்தராம். எந்த நம்ம சட்ட மாமேதை பெரிய அறிவாளி நம்மால் இருக்காப்ல.
பால் கனகராஜ் கேட்டாப்புல, தம்பி இந்த சுகி சிவம் ரொம்ப கூவுறாப்லைய, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போய் மதம் பத்தி பேசியிருக்காப்லைய, அரசு விழா புத்தக கண்காட்சியில போய் இன உணர்வை தூண்டுற மாதிரி பேசுறாப்லைய, கேச போட்டுருவோமான்னாப்புல. நான் சொன்னேன், அண்ணே உங்க தகுதிக்கு அனகுண்டாவை அடிக்கலாம், இல்ல ஒரு கட்டுவீரியனை அடிக்கலாம், செத்த பாம்பை நம்ம அடிக்க கூடாதுன்னு தயவு செய்து விட்டுருங்க அண்ணே. ஐம்பது வருஷமா யார் காசு கொடுத்து உன்னை உருவாக்கினாங்களோ குலதெய்வ வழிபாடு கூடாதுங்கிறாரு. பழனி கோவிலை பத்தி பேசுறாரு, மகா பெரியவரை பத்தி பேசுறாரு. என்னைக்காவது மோடி மறந்துடாதீங்க, இஸ்லாமியர்களுடைய அந்த கஞ்சி குடிக்க விழாக்கு போகும்போது என் டிரைவர் இஸ்லாமியர், சத்தியம். நான் அட்லாண்டால பத்து நாள் இருந்த வீடு கிறிஸ்டின் வீடு. நான் பட்டை போட்டுக்கிட்டேன், அவங்க ஜபம் பண்ணாங்க. சத்தியம், யூடியூப்ல இருக்கு, பொய் சொல்லல. என்னைக்காவது அவர் உங்களை மாதிரி குல்லா போட்டு வேஷம் போட்டாரா? சர்ச்சுக்கு வரும்போது அவர் பாதிரியார் வேஷம் போட்டு வந்தாரா? ஏண்டா இஸ்ரேல்ல சண்டை வரும்போது என் இந்திய பிள்ளைங்களை காப்பாத்தின போது அவர் இஸ்லாமியர் பார்க்கல, கிறிஸ்துவர் பார்க்கல, முதலியார் பார்க்கல, செட்டியார் பார்க்கல, தேவர் பார்க்கல, ஆதிதிராவிடர் பார்க்கலடா. இந்திய பிள்ளைங்க தான் பிள்ளையா நினைத்த தலைவர் வேணும்டா, போடுங்கடா ஓட்டு. எரியுது எரியுது எரியுது, விடவே மாட்டேன்டா இந்த மணிகண்ட, விடவே மாட்டேன். முப்பத்தி ஒன்பது இடத்துலயும் மோடி தான் நிற்கிறாரு. அண்ணாமலை கையில தமிழ்நாட ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா. எரியுது எரியுது எரியுது. நாடாளுமன்ற பாராளுமன்ற கட்டடத்துக்கு கொண்டு போறாங்க செங்கோல். நினைச்சு பாருங்க சார், இங்க மடாதிபதிகளை சேர்த்துற முடியுமா? சைவம் வைணவனை ஏத்துக்க மாட்டான், வைணவன் சைவத்தை ஏத்துக்க மாட்டான். அதுலயே அஸ்திர சாஸ்திரம் பிரேஜரணம், இவ வடமா தென்மா. முப்பத்தி ஆறு மடாதிபதிகளை நிக்க வச்சு நெடுஞ்சாங்கடையா விழுந்தாரு சார். அடுத்த வார்த்தை மறந்துடாதீங்க, அதுல ஒரு சாமியார் கூட கையிலேந்து விபூதி எடுத்து வாயிலேந்து லிங்கம் எடுத்து பெயில் எடுக்க முடியாத சாமியார் இல்ல. ஒழுக்கமான அறம் சார்ந்த சாமியார்கள். நெடுஞ்சாங்கடையா விழுந்தாரு. மறந்துடாதீங்க, என்னைக்காவது நம்ம சட்டசபையில தேவாரம் ஒழிச்சிருக்கோம், திருவாசகம் ஒழிச்சிருக்கோம். என் தமிழ பாராளுமன்ற கட்டடத்துல ஒழிக்க வைத்த ஒரே பெருமை மோடிக்கு தான் உண்டு. இதெல்லாம் ஓட்டு போடும் போது வேணும், ஓட்டு போடும் போது வேணும்.
அடுத்தது ரொம்ப முக்கியம். அப்படி நடந்து போறாரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம். அதுல ஒரு மாமி கிளிப்படா நீ முடிக்க மாட்ட, வாய் ஊமையா போனாதான் முடிப்ப. நான் இன்னைக்கு சொல்றேன் சார், சார் சத்தியம் சொல்றேன் செல்லி சார், இந்த கூட்டம் பத்து பத்து பேருக்கு என் சகோதரன் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போறீங்களா பிஜேபி ஒன்னு சொல்லுங்க, கோவில் சொத்து கோவிலுக்கே இருக்கணும், கோவில் நல்லா இருக்கணும், குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ணக்கூடாது, தேசம் நல்லா இருக்கணும்னா பிஜேபிக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. ஸ்கூலுக்கு போறீங்களா சொல்லுங்க பிள்ளைங்கள்ட்ட, இந்த பிள்ளைங்க எல்லா லாங்குவேஜும் படிக்கணும், என் புள்ள ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி, என் புள்ள உள்ள ஒரு இந்திரா லூயி மாதிரி, என் பிள்ளைங்க ஒரு அப்துல் கலாம் மாதிரி வரணும்னா மோடிக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. எதுவும் வேண்டாம். தாசில்தார் ஆபீஸ் போறீங்களா, என் அப்பா செத்த வாரிசு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னா மோடிக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. பட்டா டிரான்ஸ்பர் பண்ணணுமா, இந்த நாட்டுல ஒழுக்கம் இருக்கணும்னா அண்ணாமலையை கொண்டு வாங்கன்னு சொல்லுங்க. ஏய், சிங்கத்தை டிவியில பார்த்திருப்பீங்க, சீரியல்ல பார்த்திருப்பீங்க, சினிமால பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு சிங்கம் புறப்பட்டான்டா, அவன் அண்ணாமலை வெச்சு செய்வா, வெச்சு செய்வாப்ல. நான் இன்னைக்கு சொல்றேன், ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப்ல பேசுவார் இரவுல, தம்பி நம்ம ஏதாவது ஒண்ணு இன்னொன்னு சொல்றேன், அண்ணாமலையை நீங்க தூக்கி எறிஞ்சாலும் ஆடு வித்தாது பொழைச்சுப்பாரு, உங்களை மாதிரி கொள்ளையடிக்க மாட்டாரு. நெஞ்சு எரியுது. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்கன்னு, நீங்க தண்ணி குடிங்கண்ணே. ஏன்னா நம்ம என்ன கச்சத்தீவை காரவாத்தமா, இல்ல காவேரியை விட்டு கொடுத்தமா, இல்ல முல்லை பெரியாரை விட்டு கொடுத்தமா, இல்ல மணல் கொள்ள அடிச்சோமா? இதுல ஒரு மந்திரி ஓசி ஓசி அப்படின்னாரு. நீதியரசர் சந்திரா சூட்டு சொன்னாரு, தமிழ்நாட்டுல ஒரு நீதியரசர் இருக்காரா, அவர் தான்டா இறைவனுக்கு சமமானவர், தூக்கி வைடா உள்ளன்னாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரே ஒரு நிமிஷம், என்னுடைய அருமை சகோதரர், நீங்க சத்தியம் சொல்றேன், பெருமாள் ஆணையா சொல்றேன், இந்த புலவன் வாக்கு பொய்க்கும். தமிழ்நாட்டுல மத்திய சென்னையில மூன்று சென்னையை விட அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பீங்க. பத்தாது. ஆனா இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு மத்திய மந்திரி பதவியும் உண்டு. ஆனா நீங்க திருச்சி சிவா மாதிரி வெளியில வந்து தமிழ் படிங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் அவாளெல்லாம் பார்க்கும்போது ஜல்லில்லோ ஹிந்தி பேசப்படாது. உண்மையா இருக்கணும், ஒழுக்கத்தோட இருக்கணும், அறத்தோட இருக்கணும், பண்போட இருக்கணும். இல்லைன்னா அண்ணாமலை புடிச்சு தூக்கிடுவாரு.
சார், இந்த மாதிரி தம்பிமார்கள், அவருடைய பண்பாடுடைய குடும்பத்தினுடைய பின்னணி தெரியுமா? அவர் அரசியலுக்கு வந்து தேய்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. இந்த தேசத்தை எவன் தான் மாத்துறது? ஒரு வாஞ்சிநாதனும் கொடிகாத்த குமரனும் பார்த்த வேலையை இன்னைக்கு பார்க்கறதுக்கு தான் அண்ணாமலை புறப்பட்டு இருக்காரு. மறந்துடாதீங்க.